To Mango Mansion.
கருத்த குழம்பா தானோ?
தன்மையாக கதைச்சு அந்த குணமா.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்திருக்கோம்.
ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்டோம், எல்லாம் வெரி நைஸ்.
நான் திருகோணமலையிலேருந்து வந்திருக்கேன். எனவே
எவ்வளவோ ஊர்களில் நான் காய் பார்த்துருக்கேன். புத்து போயிட்டு செய்கிற இந்த அசாத் வியூஸுக்கு கட்டாயம் உங்களோட சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளீஸ். பாருங்க ப்ரோ, தேங்காயோட சைஸை பாருங்க.
நான் நினைக்கிறேன் இது ஒரு
எல்லாம் ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே, கல்யாண மண்டபத்துக்கு போகிறோம். இப்போ பாருங்க, நாங்கள் போவோம் உள்ளுக்கு. என்ன ரைட், போவோம்.
நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். கைஸ், நாங்கள் ஃபைனலி மிருசுவல்ல மேங்கோ மேன்ஷனுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க ரூமை எப்படி லுக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே கொஞ்சம் பாருங்க. லைட் பாருங்க, அளவுக்கு இருக்கு. ஒவ்வொருத்தரும் கட்டாயமாக இந்த மேன்ஷனுக்கு வாங்க. மிருசுவில்ல இப்படி ஒரு மேன்ஷன் நினைச்சு கூடி பார்க்காத அளவுக்கு இருக்குது. நாளைக்கு இன்றைக்கு எங்களுக்கு டிம் லைட் ஆகிட்டுது. நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு அவுட்டோர் எல்லாம் ஃபுல்லாக சுற்றி காட்டுறோம் நாங்கள். Air condition and two ceiling fan and dim lights, TV and dressing table and chair and cloth rack, everything including.
இவர் பாருங்க, இந்த வயதை கணக்குற இப்போ என்னென்னு பார்ப்போம், இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். சரியோ? சரி சொல்லுங்க, எவ்வளோ மதிக்கிறீங்க?
ஒரு 45லேருந்து 50 பேர் அப்படி மதிக்கிறோம் நான் எதிர்பார்க்குறேன்.
மதிக்கிறீங்களா? எதிர்பார்க்குறீங்க அப்படியா?
ஆமாம்,
சந்தோஷமாக தான் இருக்குது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் இங்கே வேலை செய்கிறீங்க, எவ்வளோ ஆளாக வேலை செய்கிறீங்க?
நான் இப்போ ஒரு மாதமாக வேலை செய்கிறேன்.
வேலை செய்கிறீங்க.
ஆமாம்.
எப்படி உங்களோட வேலை பிடிச்சிக்கொண்டா?
ஓ, பிடிச்சிருக்குது.
நல்லா பிடிச்சிக்கொண்டா? என்ன ஈஸியாக இருக்குதோ?
ஓ, கஷ்டம் இல்லை, ஈஸியாக இருக்குது. ஆமாம்,
எப்படி உங்களோட முதலாளி நல்லம்மா?
முதலாளி ஓகே. ஒரு நாள் தான் கதைச்சேன்னா கதை பேச்சுகள் எல்லாம் நல்ல இது பிடிச்சிருந்தது எனக்கு. தன்மையாக கதைச்சு அந்த குணமான ஒரு ஆள்.
ஆ.
எனக்கு கதை எழுதுகள் எல்லாம் பிடிச்சிருந்தது.
அதால்
அதால் இது மாதிரி வேலை கேட்டேன்னு கேட்டோன்னு கிடைச்சிது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு இடங்களில் வந்து வேலை கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா வேலை கிடைச்சது எனக்கு பெருமைக்குரிய விடயம்னு நான் சொல்லணும்.
அப்போ என்ன வேலை இப்போ நீங்கள்?
செக்யூரிட்டி வேலை செய்கிறேன்.
ஆ ம்
வீட்டு கஷ்டங்கள் இதுகள் புரிஞ்சு கொண்டு உடனே வேலை தந்துட்டார். அதால் இப்போ நான் தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருக்குது, செய்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
உடனே வேலை தந்துட்டார், ஓகேயா இருக்குது. வேலை கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றிகள் சொல்லில் அடங்காதது அது. நன்றி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி உங்களோட மாமரம் எல்லாம்
அப்படிதான் எல்லாம் இப்போ தான் பட்டி விட்டுரும். எனக்கு தான் இதெல்லாம் பூக்கும்.
பூக்கும் என்ன காய்க்கும்?
ஓ,
என்னென்ன பசலையெல்லாம் போடுறீங்க?
இதுக்கு பொக்காசியம் பேலன்ஸ் அப்படியான
ஆ அப்படியெல்லாம் நீங்கள் மாமரத்தை தான் நீங்கள் பாதுகாக்கிறீங்க.
ஓ பாதுகாக்கிறது.
ஆ அந்த ஏரியா எல்லாம் என்ன?
கொய்யா மரம், கொய்யா மரம், மாமரம், அதெல்லாம் நாங்கள்.
ஆ ரைட். ஆ வேலை எடுத்தீங்க நீங்கள்?
நான் இந்த கட்டடம் கட்டைகளே வேலைக்கு வந்தேன்.
வேலைக்கு வந்துட்டீங்க.
ஆ, அண்டையிலேருந்து இப்போ 2 வருஷம் நிற்கிறேன்.
ஆ ம்.
ஆ.
ஓகே, கல்யாண மண்டபத்துக்கு போகிறோம் நாங்கள். சரி,
இது வந்து நாங்கள் கல்யாண மண்டபத்துக்குள்ளுக்கு வந்திருக்கிறோம். மெங்கோ ஹோட்டலில் இருந்து. பாருங்கள் இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், எப்படி அமைப்புகள்னு சொல்லி. லைட் சிஸ்டத்தை பாருங்கள்.
இது பாருங்க, அப்படி கதவையில் பாருங்க, கதவையில்
இந்த சேரோட பாருங்கள், கதவையில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
எப்படி எப்படியெல்லாம் வச்சிருக்காங்க.
இந்த இது ஃபேன் இதில் பாருங்கள் எப்படி இருக்குது அமைப்புகளை பார்த்தீங்கன்னா பார்க்கவே எங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குது. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் அதுகள் செய்கிறதுக்கு, ப்ரோக்ராம் வெட்டிங் அதுகள் செய்கிறதுக்கு.
ஸ்டேஜை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த ஸ்டேஜை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸ்டேஜை கிட்ட போய்கிட்டு இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
போய் கொண்டு பாருங்க எப்படி இருக்கு,
இந்த மணல் செட்டு, இந்த லைட் சிஸ்டம் இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒர்க் பண்ணுற ஆட்களை பாருங்கள் இருக்கிறாங்க.
எப்படி இருக்காங்க பாருங்க, எப்படி க்ளீனாக எல்லாம்.
க்ளீனாக அவ்வளோ அமைப்பாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் உண்டு, கல்யாணம் ஒன்று செய்கிறதா இருந்தால் சந்தோஷமான முறையில் செய்யக்கூடிய ஏற்பாடுகள் இருக்குது.
சாப்பாடுலாம் பாருங்க, எல்லாம் வார்ம் பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க இதில்.
சாப்பாடு ஐட்டங்கள் எப்படி உங்களுக்கு ஆர்டர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர்கள் கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ இதில் பாருங்க, எல்லாம் ஹீட்டாக எல்லாம் ஹீட் பண்ணுற எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்காங்க எல்லாம்.
அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வைப்பாங்க.
ஆ ஆ அப்படியே இதெல்லாம் அப்படியே பாருங்க. அப்படியே இப்போ கிச்சனுக்குள்ள அப்படியே போகணும் நாங்கள். வாங்க. ஆ அந்த ஹோலை பாருங்க, சாப்பாடெல்லாம் போய் கொண்டிருக்கு. அங்கேயா போகுது சாப்பாடு. இதுக்குள்ள வரலாம் நாங்கள். அப்படியே போவோம் வாங்க.
சரி.
இதால் போய் அப்படி இருக்குது இடங்கள்.
ஆ அப்போ
தனித்தனி டேபிள்கள்
தனித்தனி டேபிள் எல்லாம் இருக்குது பாருங்க. எப்படி ஒரு இதில் சாப்பாடெலாம் நடக்குது பாருங்க. அவங்க ஹோட்டலில் புக் பண்ணி வந்து சாப்பாடெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க பாருங்க. இது உங்களை எடுக்கல சாப்பிடுங்க எல்லாம். Thank you.
பாருங்க அப்படி.
பாருங்க, எப்படியே வந்தீங்கன்னா
ம்
அப்படியே பின்னால வயல், ஃபுல்லாக வயல் பாருங்க.
பின்ன
எப்படி இருக்காங்க பாருங்க வயல் எல்லாம். ஒரு தேசத்தை எடுத்து செய்திருக்காரு ரமேஷ். ஆ, இப்படியோ தேசத்தில் எடுத்து இப்படியே செய்திருக்கார் ரமேஷ். பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க. கார் பார்க்கிங்கோ என்ன எல்லா வசதியும் இருக்கு. இங்க பாருங்க, இதில் விடலாம் கார்லாம் விடலாம். பின்னால் வயல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. எல்லாம் பாதுகாப்போட நீங்கள் வந்து பேனர் வாகனத்தை இதில் விட்டு நீங்கள் எல்லாம் இதண்டலாம். பாருங்க மரத்தை பாருங்க, தென்னை மரத்தை பாருங்க, தென்னை மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. தென்னை மரம் எத்தனை தென்னை மரம் இருக்கு, எத்தனை பனை மரம் இருக்கு. ஆனால் இங்கே வந்தால் அவர் ஒரு சலுகை செய்கிறார் உங்களுக்கு. என்னண்டா நொங்கெல்லாம் வெட்டி ஃப்ரீயாக கொடுக்குறாரு. என்ன அப்படி ஒரு மனுஷன் நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு இடத்த எடுத்து அவர் ஹோட்டல் வந்து அடிச்சிருக்கார். ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி அழகாக இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் இருந்து இப்போ சம்மர் டைம்லேயோ என்னமோ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வைக்கோலால் செய்து வச்சிருக்காரு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி எல்லாம் இருக்குன்னு பாருங்க. கட் பண்ணு. ஓகே, இப்படி போவோம், உள்ளுக்கு போவோம், உள்ளுக்கு போவோம். நாங்கள் பாருங்க எப்படியெல்லாம் இந்த இதால் செய்திருக்காங்கண்டு வைக்கோலால். என்ன இதெல்லாம் வைக்கோல் பாருங்க, வைக்கோல் எப்படி என்ன என்ன உள்ளுக்கு பாருங்க எப்படி என்று எப்படி என்று பாருங்க.
ஓ, உள்ளுக்கு வாங்க. பாருங்க அப்படி இல்லை,
இதெல்லாம்
எல்லாம் ஃபுல்லாக வைக்கும் போல. அந்த நீங்க பாத்தீங்களா சா ஒவ்வொன்ற பாரத்தையும் பாத்தீங்களா எப்படி பாருங்க.
அதான் எப்படி இதாக இருக்கு.
ஓ, முதிரை இல்ல, முதிரையில தேக்கு மாதிரி அந்த மாதிரி தான்.
அதே முதிரை என்ன முதிரையா இந்த கருங்காலி மாதிரி இருக்கு.
ஓ,
ஆனால் நல்ல டெக்கரேஷன்.
ம்.
லைட்டை பார்த்தீங்களா சைடில்?
இந்த மேங்கோ
ரைட்டு.
ஆ,
மென்ஷன் சொல்றது என்ன அர்த்தம்னு சொன்னா அவ்வளவும் மேங்கோ ட்ரீ தான்.
மங்கோ ட்ரீ.
அவ்வளோ சுத்துவர மேங்கோ.
மங்கோ அதான் மேங்கோ மென்ஷன்.
ஆ ஆ.
இந்த லைட்டெல்லாம் பார்த்தீங்களா சைடில் ஃபுல்லாக லைட் போட்டிருக்காங்க.
இதுக்கு மேல ஒரு நியாயமான தூரம் இருக்கு வேணாம்.
ஓ, நல்ல ஒரு ஏக்கர் கணக்கில் ஒரு இது உண்டு என்ன?
ஆனா யாரும் வந்து விரும்பி இதுல வரல.
ஓ
ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டைம் வந்தா திரும்ப வருவாங்க.
ஓ ஓ வருவான் வருவான் வருவான்.
வருவாங்கன்னு அவங்களோட ரிலேஷன் சொல்லுவாங்க.
ஓ
ஏன்னா யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் இல்லையே, பிரச்சனை இல்லை.
இல்லையே. ஓ ம்
ஃபேமிலியாக வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
நான் நினைக்கிறேன் இது ஒரு தென்னந்தோட்டம்.
ஓ தென்னந்தோட்டம் தென்னந்தோட்டம்
தென்னை.
தென்னந்தோட்டம் வேணாம்,
ஓ, பெரிய ஒரு
தென்னந்தோட்டம்
தென்னந்தோட்டத்தை
தென்னந்தோட்டம் என்ன?
தென்னந்தோட்டம். அவ்வளோ இளம் கண்டு,
ஓ
இளங்காண்டு இல்லை. ஆனால் அந்த
அவ்வளோ அவ்வளோ கண்டு வந்து எல்லாம் சின்ன வயசு குறைஞ்ச
சின்ன வயசு
ஓ ஆமாம் ஆமாம்.
கண்டு எல்லாம். ஓ
நான் நினைக்கிறேன் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அப்படியே கண்டு வளர்த்து இருக்குமாண்ணா.
ம் ம்
ஆனால் அந்த இளநீகளையும் அதிலையும் பார்க்க அது ஆசையாக இருக்குது,
ஓ, ஆசையாக இருக்குது, நல்லா இருக்கு. இப்போ இந்த டைமில் பாருங்கள், இப்போ இரவு எத்தனை மணி? 8 மணி 9 மணி. ஆனால் நல்லா இருக்கு, குளுமையாக இருக்கு என்ன?
குளுமையாக இருக்குது.
ஓ,
ஆனால் இந்த இடத்தை சுற்றி ஃபுல்லாக மெங்கோ தான் என்ன, கூட மெங்கோ தான் வச்சுக்கிறான்.
ஃபுல்லாக மேங்கோ தான்.
அதுக்கு மெங்கோ நெக்ஸ்ட் மந்த் மட்டும் காய்க்கக்கூடிய கட்டம் முடிஞ்சு, சீசன் முடிஞ்சு.
இருந்தது இப்போ முடிஞ்சுது, ஆனால் காய்க்கும். ஓ, இதில் பார்த்தீங்களா ஸ்விமிங் பூலில் பார்ப்போம்,
ஆ
கூட
அப்படியே பூலை பார்ப்போம். ஆனால் இதில் ஆக்கள் நடந்து ஸ்டெப் இல்லாமல் லிஃப்ட்டும் இருக்குது.
லிஃப்ட்டுக்குள்ள வேலையெல்லாம் நடந்துட்டு
லிஃப்ட்டும் இருக்கு.
ஓ ஓ லிஃப்ட் இருக்குது, இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. ஓ, மேலே மட்டும் போகிறதுக்கு இருக்குது. ஓ ஓ ம் அப்படியே இது அப்படியே ஸ்விமிங் பூலில் போவோம், அப்படியே குளிப்போமா?
இது 6 மாடு என்ன, 6 லிஃப்ட் இருக்கு. 6
ஸ்விமிங் பூலில் பார்த்தோன்னே ஒரு ஆசையாக இருக்குது. ம் ஓ, கருத்த குழம்பா தானோ?
அவ்வளோ கருத்து கொடுப்பாங்க, அவ்வளோ கருத்து
ஓ, இதை பார்த்தீங்களா அப்படிங்களா ஸ்விமிங் பூல் விழுந்து குளிச்சா அப்படி இருக்கும் பாருங்க. ஆ
நாங்கள் வந்து குளிக்க வந்து
ஆ குளிக்கும் போலடாக்க என்ன?
செப்பரேட்டாக சவரம் இருக்குது.
ஆ, செப்பரேட்டாக இருக்குது, ஷவர் இருக்குது பாருங்க, ஷவர் ரூமும் இருக்குது ஸ்விமிங் பூலோட பாருங்க. அப்படி என்று தனித்தனியாக பாக்ஸ்குள்ளே இருக்கு என்ன?
அப்படி இஞ்சால வாங்க, அந்த கிட்ஸுக்குள்ள ஏரியா இருக்கு.
ஓ, அப்படியே போவாங்களா? ஓ, பார்த்தீங்களா வடிவாக இருந்து கதைச்சி பேசி இருக்கு.
ஓ
காய்ச்சி பேசி பிள்ளைகளோட என்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய மாதிரி
ஆ
இங்க பாருங்க, அப்படி ஃபுல் ஏரியா ஃபுல்லா எல்லாம் கிட்ஸ்.
ஆ ஓ
தேங்காய் சைஸ்
ஓ, இது என்னப்பா தேங்காயா மாங்காயா?
சப்பா அப்பா
ஆ
பார்க்கவே ஒரு ஆசையா இருக்கு,
ஓகே.
இங்க பாருங்க ப்ரோ, தேங்காயோட சைஸை பாருங்க ப்ரோ.
ஓ
ஓப்பா இங்க பாரு
பார்க்கவே ஒரு ஆசையா இருக்கு. என்ன
ம்
சைஸ்,
அது கண் பற்றும் போல இருக்கு.
கண்டு சின்ன கண்டு தான்.
அதான் சின்ன கண்டு தான் பாருங்க.
ஓ சின்ன கண்டு.
ஆ
பட்கண்டு மாதிரி இருக்குது.
அப்போ இவர் இஞ்சாலப்படி வந்தவைக்கு அப்போ இவர் ஆசிப்பு இருக்கார்ல, இவர் என்னன்னா ஓடி ஓடி தெரியுதா பின்னால் ரவுண்ட் பண்ணுறார்.
தேங்காய் மாதிரி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி தெரியாது.
அப்போ அவர் சாரத்தில் வந்துட்டாரா, அவர் அப்படியே மறைக்கிறாரா இருக்க அப்படி.
அது யாராவது சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடக்கூடிய மாதிரி.
இந்த பிள்ளைகள் மட்டும் இல்லை, பெரிய டீனேஜர்ஸும் வந்து
ஆ பெரியாக்களம் ஆடலாம். ஊஞ்சலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு என்ன? இங்கே அடுத்த சின்ன அவர் அவரை பாருங்க, அவர் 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 அவரை.
வெயிலுக்கு
ஓகே, அப்போ இப்படி நடந்து இது என்னப்பா நடக்க நடக்க நடந்துன்னு போகலாம் ப்ரோ எனக்கு.
இஞ்சால மைதானம் இஞ்சால அப்படியே ஃபர்னிச்சர்ஸுக்குள்ள வேலை
ஆ ஓ ஓ வேலை நடந்துன்னு இருக்கு என்ன?
எல்லாம் நடக்குது. ரிப்பேரிங் அது இது, ஃபர்னிச்சர்ஸ் மேக் பண்றது அது இது எல்லாம் நடக்குது.
எல்லாம் நடக்குது என்ன?
எல்லாம் ரிப்பேரிங் அது இது சகல வேலையும் இஞ்சால நடக்குது.
பெரிய இடம் என்ன அது?
அவங்க இஞ்சால பட்டறையே வச்சுக்கிறாங்க. இஞ்சால
தனியா என்ன அது?
தனியாக ஒரு பட்டறை இருக்கு என்ன?
பட்டறையே இருக்கு ஃபர்னிச்சர்ஸ்.
ஃபர்னிச்சர்ஸுங்க என்ன?
ஓ, பட்டறையே வச்சு வேலை நடக்குது.
அவங்களுக்கு சரி
ஆமாம், அந்த தேசத்தை சுற்றி வந்தோடனே தலையை சுத்துது.
எங்களை செக்யூரிட்டி நிற்கிறது.
ஆ
அப்ப நீங்க மேடம் இங்கேயோ?
நான் இதான்
ஐத்தா இது இப்போ இவரோட காய்ச்சினா
ஆ அதான் காய்ச்சல். எவ்வளோ வேணும்?
ஒரு மாதம்.
ஒரு
என்ன
இன்னொரு கொஞ்சம் வருஷத்துல எல்லாம் தேக்கு ஓரத்துக்கு ஃபுல்லா எல்லாம் தேக்கு மரம்.
எல்லாம் ஃபுல்லாக தேக்கு என்ன? ஓ
தேக்கு மா, இங்க பாருங்க, தேக்கு மா, தேக்கு மா.
ம் தேக்கு மாவும் தேக்கு மாவும் என்ன? ஓ
தனி ப்ராடக்ட்ஸ்.
ஆனால் அப்படியே போகலாமே.
தோப்பு தோப்பு.
ஓ
ஆ இங்க பாருங்க, இந்த பிள்ளைகள் விளையாட்டுக்கு இந்த
ஆ விளையாட்டுக்கு பாருங்க, அவங்க இதெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ சொல்லு.
இன் ஃபியூச்சர்ல அவங்க என்னன்னா ஃபோர் வீல் ரைடர், இந்த கிட்ஸ் எல்லாம் ரைட் பண்றது, இந்த இதெல்லாம் அங்கால செய்ய போறாங்க.
ஓ ஆ அதுக்குத்தான் பெரிய தோட்டத்தை.
அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ ஆனால் சூப்பர். ஆனால் ரூமை பார்த்தீங்க, ரூம் அப்படி இருந்து ரூமை சொல்லி வேலை இல்லை ரூம் என்ன?
ரூம் சொல்லி
அது கதைக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆ ம் அப்படிதான்
5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான் இருக்குது.
கட்டாயம்
இருக்கா?
5 ஸ்டார் ஹோட்டல்
கட்டாயம் தேவைப்பட்டு ஃபேமிலியை கட்டாயம் கூட்டி வரும்.
கட்டாயம் கூட்டிட்டு வாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வராங்க.
Viewers, everyone you must have to come visit this area.
Okay.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஏரியாக்களுக்கெல்லாம் அவங்க ரிஸ்க் எடுத்து போயிட்டு செய்கிற இந்த அசாத் வியூஸுக்கு கட்டாயம் உங்களோட சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளீஸ். நானும் எவ்வளோ இடங்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்துருக்குறேன். ஆனால் இப்படி ஒரு இடம் இல்லை. இன்னொரு 2-3 இயர்ஸில் இது எங்கேயோ போயிடும். இது இந்த தென்னை இந்த மா எல்லாம் வளர்ந்துருந்தா இந்த ஏரியாவில் இது ஒரு சொர்க்கத்தின் பூஞ்சோலை மாதிரி தான் இருக்குது இந்த ஏரியா.
ம் என்ன காயப்பா, என்ன பருப்பு இது?
இங்கே பாருங்க, நான் எவ்வளவோ ஊர்களில் நான் காய் பார்த்துருக்கேன்.
ஜம்பு ஜம்பு காய்.
புத்தளம், குருநாகல், கல்பிட்டி எல்லா இடமும் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த மாதிரி தேங்காயோட சைஸ் நான் பார்த்தது இல்லை.
பார்த்தது இல்லை.
ஓ, சரியான பெருசு எல்லாம்.
இப்படி பெருசா இருக்கு சின்ன மரத்துல. இந்த மரத்தை பாருங்க, இதுதான் மரம்.
ஓ, மரத்தை பாருங்க. மற்ற இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மரத்தோட இந்த சுற்றளவு இருக்கே, இது வந்து மற்ற ஊர்களை விட கூட இந்த மண்ணுக்கு, இந்த சாவச்சேரி mirusuvil மண்ணுக்குள்ள இதுதான் மகிமை தான் இது.
இந்த பாரு சின்ன மரம். இந்த ஓ ஓ ஓ இது இது அதான் பாருங்க.
இந்த சைஸை பாருங்க.
இதுல இருந்து இந்த மரத்துல இருந்து எவ்வளவு தேங்காய் தாண்டி இருக்குன்னு பாருங்க.
ஓ,
ஆ இந்த சின்ன மரத்துல. ஆ இதில் பாருங்க, பிள்ளைகள்லாம் விளையாடலாம், சாப்பிட்டு போட்டு ரிலாக்ஸ் பண்ணி விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
ஹலோ வியூவர்ஸ், கடைசியாக இப்போ நாங்கள் வீடியோட முடிவுக்கு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாம் நீங்கள் பெரும்பாலும் எல்லாம் சுற்றி காட்டி Must have to visit this place. It's awesome, very nice place. Come this place.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்ல சுகம்.
எப்படி உங்களோட வேலையெல்லாம் போய் கொண்டிருக்கு?
வேலையெல்லாம் நல்லா போகுது. நான் திருகோணமலையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் ஜெனிஸ்டன். நான் இங்கே வந்து 1 மந்த் தான் ஆகுது. யூடியூப்பில் வீடியோ பார்த்தான் வந்தேன் நான். சேரை பற்றி சொல்லணும்னா நல்ல சேரை, தரமான சாப்பாடை குறைஞ்ச விலையில் நியாயமான விலையில் கொடுக்குறேன்ட்டு நிறைய கஸ்டமராக்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய நல்ல உள்ளம் கொண்ட மனிதர். அவர் வீடியோவில் யூடியூப்பில் வீடியோவில் கதைக்கக்குள்ளே எனக்கு விளங்கி தான் நான் இங்கே வந்தது. நான் எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ண, ஏழை எளியவர்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மனிதர்.
நாங்கள் இப்போ ஃபுட் டெலிவரி பண்ணினாங்க. இப்போ கட்டில் ஃபிஷ் சாப்பிட்டோம், பீஃப் ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்டோம். எல்லாம் வெரி நைஸ், நைஸ், எல்லாம் நைஸ், எல்லாம் நல்ல டேஸ்ட். எல்லாம் வந்து போர்ஷன் எல்லாம் நல்ல பெரிய போர்ஷன் எல்லாம். Not bad, very nice food.
நாங்கள் இப்படி ஒலிம்பியாச்சுது. இன்றைக்கு அந்த ரூமில் நாங்கள் தங்க போகிறோம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். பார்ப்போம் என்னென்ன சாப்பாடு இருக்குண்டு.
தம்பி.
ஆமாம் சார், வணக்கம்.
வணக்கம். என்னென்ன சாப்பாடுகள் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கு?
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சார் நார்மலாக உங்களுக்கு இடியப்பம்.
இடியப்பம் இருக்கு என்ன?
ஜஃப்னா ஸ்டைலில் உள்ள ஃபுட் வந்து ரெடியாக இருக்கும் மார்னிங்கில்.
ஓகே. ஆ.
மார்னிங்கில் ஜஃப்னா ஸ்டைல் ஃபுட் வந்து மார்னிங்கில் ரெடியாக இருக்கும்.
என்ன? ஓகே.
இடியப்பம், புட்டு.
இருக்குது, இடியப்பம் இருக்குது, புட்டு இருக்குது என்ன?
ஆமாம் சார்.
ஓ, நல்லா இருக்குது புட்டையை பார்க்க. ரைட், அடுத்தது?
தோசை இருக்குது.
ஆ, தோசை. ரைட், மற்றது சாம்பார் அது?
இன்றைக்கு வந்து எக் கறி.
எக் கறி, எக் கறி இருக்கு.
எக் கறி, ஜஃப்னா ஸ்டைல் எக் கறி.
ஆ. ஆ, அடுத்தது?
அடுத்தது சாம்பார்.
சாம்பார் இருக்குது. ஓகே, அடுத்தது சட்னியா?
மில்க் கிரேவி, சொதி.
சொதி என்ன?
ஆமாம் சார்.
ஓகே.
மற்றது கொப்பர் இருக்குது. நாங்கள் நார்மல் கொப்பர் போட்டிருக்கோம்.
ஓ ஓ, மில்க் அப்பம் எல்லாம் போட்டு தருவீங்க?
பட் நீங்கள் கேட்டால் மில்க் அப்பம் தருவோம்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவீங்க என்ன?
ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவோம்.
சூப்பராக இருக்குது. ஓகே.
முட்டை அப்பம் அதுவும் போட்டு
ஆ, எல்லாம் போடுவீங்க. அப்பத்தில் எல்லா ஐட்டமும் போடுவீங்க.
எஸ்.
ஓகே, நாங்கள் அதில் இருக்கிறோம்.
ஆ, இருங்க சார்.
ஓகே. ஓ, பிரேக்ஃபாஸ்ட் என்ன? இடியப்பமா?
இடியப்பம், சாம்பார், முட்டைக்கறி, சம்பல் சம்பல் இருக்குது, சொதி இருக்குது, இது புட்டு இருக்குது, அப்பம் இருக்குது, தோசை இருக்குது.
ஆ. ஆ. முட்டைக்கறி, சம்பளம் இருக்குது. சம்பளம் இருக்கு என்ன? ஆ ஆ, புட்டு இருக்குது என்ன? அப்பம் இருக்குது. இப்போ டீ சொல்லியிருக்கோம்.
அன்லிமிட்டட்.
அன்லிமிட்டெட்.
நல்ல டேஸ்ட்.
டேஸ்ட் என்ன? டேஸ்ட்.
நைஸ் நைஸ். ஃப்ரெஷ் ஜூஸ் வச்சுருக்குறாங்க.
இப்போ ஜூஸ் வச்சுருக்காங்க, ஆரஞ்சு ஜூஸ் வச்சுருக்காங்க.
Orange juice.
எப்படி இருக்கு சாப்பாடு? சூப்பர்.
சொல்லி வேலையில் அந்த மாதிரி இருக்குது.
ம்
மண்டிய சாப்பாடு இருக்குது.
ம்
நல்ல சாம்பார்.
ம். டீ கொண்டு வராங்க பாருங்க. Special tea, tea plain tea எல்லாம் வருது. இப்போ நாங்கள் அப்பத்துக்குன்னு சொல்லியிருக்கோம் பாருங்க, அப்பம் வரட்டும். இதில் பாருங்க அப்பம் வந்துருக்கு பாருங்க. அப்பம், முட்டை அப்பம் வந்துருக்கு, முட்டை அப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வலிக்கிற போகிறோம். மனவருத்தம் தான் விட்டுட்டு இறங்குறது. சரி, இன்னொரு முறை வருவோம், வந்து ஃபுல்லாக நிற்போம். பாருங்க, ஹோட்டலை விட்டுட்டு போகிறதுக்கு மன வருத்தம் சரியானதான் இருக்குது. ஆனால் அப்படி அப்படி சர்வீஸ், ரூம் நல்ல க்ளீன், சாப்பாடு நல்ல டேஸ்ட், எல்லாம் நல்லா இருந்து. உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வரலாம். அப்படி உங்களுக்கு நம்பர் வேணுமெண்டா இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆனால் இல்லாட்டி கமெண்டில் கேளுங்க, நான் நம்பரை கொடுக்குறேன். இது எங்கே இருக்குண்டா, எழுதுமட்டுவாளுக்கும் மிருசுவிலுக்கும் நடுவில். நீங்கள் போய்க்கு சரி, கொழும்புலேருந்து வரும்போது லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. அந்த பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இரவில் பார்த்தா இன்னும் லைட் ஃபுல்லாக இருக்கும். அப்படியே லைட் எல்லாம் இது எல்லாம் சோடினா அப்படி அப்படி இருக்குது. எங்களுக்கு பிடிச்சது, நல்லா இருந்தது. ஓகே, விரும்பினா நீங்கள் புக் பண்ணிட்டு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நன்றி.